சார், savukku shankar அவர்கள் கைதாயிருக்காருல, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
வேணும்னே வந்து பண்ணது தானே அது. இல்ல, அவர் நியாயத்தை சொன்னாரு. நியாயத்தை சொன்னா ஆளுங்கட்சி அவரை தூக்கி உள்ள போட்டாங்க. இது இல்லாம கொடுமைப்படுத்துறாங்க, அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய தவறு இல்லையா?
சொன்னது உண்மைதான் நினைக்கிறீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க. இல்லாததை எப்படிங்க இட்டு கட்டி பேச முடியும்? சவுக்கு சங்கரை ஏத்துக்கிறாங்கல்ல, அவரோட பேச்சை நம்பிக்கை இருக்கு, அவங்க பேச்சுல வந்து உண்மை இருக்குன்றது தெரிஞ்சுக்கிறாங்கல்ல.
இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு எல்லா பிரச்சனைகளையும் அவர் எதிர்த்து திமுக அகேன்ஸ்டாகவே ரொம்ப குரல் கொடுத்தாரு. அதுக்காகவே தூக்கி போட்டாங்க. நான் என்னோட கருத்து கணிப்பா நான் பார்க்குறேன்.
கவர்மெண்ட் தான் அதை ஆக்ஷன் எடுத்துட்டு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய திமுக ஆப்போசிட்டாக பேசினாரு. டெமோக்ரஸியில் everybody has the right to speak out. தப்பாக பேசியிருந்தா கூட அதை வந்து ஃப்ரீயாக இருக்கணும்.
ஒரு ஆம்பளை வேணா கூட திட்டிடலாம், ஒரு பெண்ணை வந்து அவமரியாதை திட்டினாக்கா அந்த பெண்ணுக்கு நாமளே எப்படி நினைக்கிறோம், அந்த பெண்ணுக்கு எவ்வளோ அவமானமாக இருக்கும். அதனால வந்து அது பெண்ணை பற்றி சொல்றது ரொம்ப ரொம்ப தவறு, ரொம்ப குற்றம். அது யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டியது தான். ரோட்டில் போகிறவங்களும் அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதனால வந்து குற்றம் பண்ணிக்கிறாரு, அரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க தான்.
ஓகே, அது சரிதாங்கிறீங்க.
கரெக்டு, சரிதான், சரிதான், சரிதான்.
இல்லைங்க, அவர் எதுவாக இருந்தாலும் எகுத்து கேட்குறவர், அவரை வந்து பிடிக்கும். ஏன் கேட்டிங்கன்னா அவர் சொல்லி சில நிறைய பேருக்கு தெரியுது. இந்த ஊழலை பற்றியோ என்ன என்னென்ன பற்றியோ எல்லாமே அவர் தான் சொல்கிறார்.
நல்ல விஷயம் நிறைய சொல்லியிருக்காரு. தப்பு சைடு எடுத்து சொல்கிறாங்க, அது பிடிக்காதவன் பண்ணுறான். இதுக்கு முன்னாடி வந்து ஜெயலலிதா ஆட்சி இருக்கும்போது அவங்க ஆட்சி பிடிக்க முடியாது. காரணமே இவங்க ஊழல் பண்ணுறது தான். ஏன் கனிமொழியிலேருந்து எல்லாருமே உள்ளே போய் தானே இருக்கிறாங்க. அவங்க குடும்ப ஆட்சி தானே ஓடுது எப்பயுமே. இதில் பாதிக்கப்படுறது பொதுமக்கள் தான். இதை தட்டி கேட்குறவங்க யாராக இருந்தாலும் அவங்க அவங்க ஆட்சி வந்தால் இப்படி தான் பண்ணுவாங்க.
இவருக்கு வந்து என்ன கேஸ் போட்டிருக்காங்கன்னா, கஞ்சா வச்சிருந்தாருன்னு கேஸ் போட்டிருக்காங்க.
அந்த மனுஷன் அந்த மாதிரிலாம் பண்ணுற ஆள் கிடையாது.
ஒருத்தருடைய கருத்தை வந்து வெளிப்படுத்துறதுல தப்பு இல்லையே. தப்புனா தப்புன்னு சொல்லிடுறாரு. சில ஆளுங்களுக்கு அது வந்து ஒரு மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து தவறு தான்.
அவர் வீடியோஸ் எல்லாம் பாப்பீங்களாண்ணா?
பாக்குறேன் பாக்குறேன்.
ஓகே, அவர் பேசுறதெல்லாம் எப்படி சரியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
உண்மை பாதி பொய்.
ஜென்யூனாக இருந்தால் அவர் ஃபேஸ் பண்ணிக்கிறோம். சட்டம் அவர் கடமை செய்யும், அவர் பார்த்துப்பார்.
அவர் ஒன்று ரெண்டு பேசுவார், இல்லாத போல சொல்லுவார்.
அவர் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, திமுக மூணு வருஷம் ஆட்சி வந்து நான் விமர்சிச்சுட்டு இருந்தேன், அதனாலதான் என்னை கைது பண்ணிட்டாங்கிறாரு.
அவரே சரியில்லை, அப்படி ஆட்சி பற்றி குறை சொல்லி என்ன பண்ணுறது?
ஏன் சரியில்லைங்கிறீங்க?
அவரே அவர் திருட்டு பையன் விட்டுருங்க, அவன் ஒரு திருட்டு பையன் விட்டுடுங்க. அவன் இல்லாத போல தான் பொம்பளை பற்றி பேசுங்களப்பா, அவன் ஒரு கதையாது.
அவர் நல்லா தான் பேசுகிறாரு, அவர் ரிலீஸ் பண்ணணும்.
ஓகே, அவர் பேசுறதெல்லாம் சரின்னு நினைக்கிறீங்களா?
சரிதாங்க.
கஞ்சா கேஸ்ல எல்லாம் வேற பிடிச்சிருக்காங்க அவங்கள.
அது பொய். பொது இதுல இருக்கிறாரு, யூடியூபரா இருக்காரு, நல்ல பிரபலமானவர். அவரு கஞ்சா வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து பொய் கேஸ்.
அதிகமாக வந்து டிஎம்கே பற்றி தான் அவர் பேசிட்டே இருப்பார். அவர் இப்போ கூட இஷ்யூல பேசிட்டு உடனே இந்த கைது சம்பவம்லாம் நடந்திருக்கு.
இப்போ யார் வந்து மக்கள் மத்தியில் யார் பிரபலமா இருக்கா? சவுக்கு சங்கரை நீங்க யூடியூப்ல போட்டா ஒன்னே வராரு. இவர் தான் வந்து எதிர்த்து பேசுற ஒரே மனுஷன் யாருன்னா சவுக்கு சங்கர், சீமானு, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. மேற்கொண்டு வேற ஏதாவது நியூஸ் வரப்போகுதுன்றதுனால தான் அவரை தூக்கி அரெஸ்ட் பண்றாங்க.
சரி, ஆனா இப்ப தேனியில வந்து அவர் கஞ்சா வச்சிருந்தாருன்னு சொல்லிட்டு கைது பண்ணிருக்காங்க.
காசிமேடு வடிவேலு வந்து இருபத்தஞ்சு லான்ச் இருக்கு அவருக்கு. காசிமேடு வடிவேலுக்கு இருபத்தஞ்சு லான்ச் இருக்கு. அவர் வந்து மிகப்பெரிய வசதி, இருபத்தஞ்சு லான்ச் நல்ல வசதி. இதே சென்ட்ரல் ஜெயிலில் அவர் என்ன பண்ணாங்க, கஞ்சா வச்சுன்னு தூக்கி அந்த கேஸ்ல தான் அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அவரை வந்து ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போறதுக்கு முன்னாடியே போலீஸே அடிச்சு தான் அவரை சாவச்சாங்க. ஆமா, போலீஸே அடிச்சு ஹேண்ட் கப் மாட்டிட்டு, அவர் பாக்ஸரு, கிட்டத்தட்ட ஒரு நாலு பேரை எதிர்த்து நின்று சண்டை போடுற ஒரு தைரியசாலி, அவரை போலீஸே போட்டு தான் சாவச்சாங்க. அதே மாதிரி தான் இவர்கிட்ட புட்டாப் கேஸுங்க, அது உண்மை கேஸ் கிடையாது இல்ல. இப்போ சவுக்கு சங்கர் மீடியால இருக்கிறாரு, இவ்வளவு வளர்ந்து வர்றாரு, அவர் ஏங்க கஞ்சா வைக்கணும்? அவர் ஏங்க கஞ்சா வியாபாரம் பண்ணணும்? அப்ப யாரோ தானே எடுத்துட்டு வந்து திணிக்கிறாங்க அவர்கிட்ட. இப்போ ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணனா ஏற்கனவே அவர் மேல ரெண்டு கேஸ் மூணு கேஸ் இருக்குதுன்னா அவரை ஒரு வருஷம் மிசால போட முடியாது. மேற்கொண்டு ஏதாவது ஒரு நாலஞ்சு கேஸ் அவரை புட்டாப் கேஸ்ன்னு சொல்லுவாங்க, எதுல போலீஸ் லைன்ல புட்டாப் கேஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் போட்டாதான் அவர் ஒரு வருஷம் நான் வந்து குண்டாசுல போட முடியும். ஏற்கனவே இவர் மேல எத்தனை கேஸ் இருக்குதோ எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, கோத்து ஒரு வருஷம் உள்ள போட்டுருவாங்க. அப்ப வெளியே வர முடியாது இல்ல.
கைது தவறுதாங்கிறீங்களா?
தவறுதான்.
கவர்மெண்ட் எதிர்த்து பேசினா இது நடக்கலாம் செய்யும். எல்லா கவர்மெண்ட்லையும் அப்படிதான். bjp எதிர்த்து பண்ண உடனே இவன் பாலாஜி உள்ள போயிட்டாரு. ஏன் bjp எதிர்த்து பேசினாரு?
செந்தில் பாலாஜி.
ஆமா, அதான் கவர்மெண்ட். என்ன, இந்த நம்ம நாட்டில் வந்து ஜஸ்டிஸ்லாம் கிடையாது, எல்லாமே இன்ஜஸ்டிஸ்.
உள்ள நீதிமன்ற காவலில் இருக்கும்போது அது அடிக்கிறது தப்பு இல்லை. போலீஸ் கஸ்டடியில தான் அந்த மாதிரி நடக்கும். இது நீதிமன்ற காவலில் இருக்கும்போது பாதுகாப்பா இருக்கணும் தான் நீதிமன்ற காவலே கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அப்படி நடக்குதுன்றது தப்பு தான்.
திமுக வந்து சம்பந்தம் கிடையாது. நீ செய்யற தவறுக்கு திமுக என்ன பண்ணும்? திமுக நல்லா தான் போய் நிக்குது. திமுக வந்து பொதுப்படியா வந்து ஆட்சி நல்லா தான் நடந்துன்னு வருது. இதுல வந்து இவர் கீழே வந்து இவர் குட்டை கலப்பின்னு இது இருந்தாக்கா இவருக்கு சரி பண்றதுக்கோசரம் திமுக மேல குற்றம் சுமத்துறதா?
திமுக ஆட்சி மூணு வருஷம் ஆட்சி எப்படி இருக்கு?
அது சொல்ல முடியல சார். வந்து வேண்டாம், விலைவாசிகளை வந்து குறைக்கிறதுக்கு தான் வரணும், விலைவாசிங்க ஏத்துறதுக்கு வரக்கூடாது. சொல்றதோட சரி, சொல்றது ஒண்ணு, செயல் வேற மாதிரியா இருக்கு. நாங்க சொன்னோமா அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம்
ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இப்போ பஸ் விட்டாங்க, பஸ் விட்டதுக்கு என்ன சொல்றாங்க, ஓசி பஸ்ல போறோன்றான். இதுக்கு முன்னாடி காசு கொடுத்து தானே போயின்னு இருந்தாங்க, அது மாதிரி போக மாட்டாங்களாப்பா? அஞ்சு ரூபாய் பத்து ரூபா கொடுத்து போறதில்ல நம்ம இருக்குது. அந்த பத்து ரூபா கூட இல்லாதவங்களா நம்ம
பிடிக்கல. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டே மெயின் ரீசன் அது. கோயம்பேடு இருக்க வரைக்கும் நல்லா இருந்துச்சு. எங்க அம்மாக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் பணம் வரதில்ல. ஆயிரம் ரூபாய் பணத்தினால எல்லா சலுகைகளையும் நிப்பாட்டாங்க. தங்கத்துக்கு தாலி, இன்னொன்று எவ்வளோ லேப்டாப்பு, அம்மா உணவகம். இப்போ நான் நான் ஒரு இது வேலை தேடி நிற்கிறேன். எனக்கே இப்போ சாப்பாடு கஷ்டமாகுதுன்னா அம்மா உணவகம் தான் ஹெல்ப்பாக இருந்திருக்கும். எனக்கு சீனியர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க அம்மா உணவகத்தில் சாப்பிட்டோம்டா. இப்போ ஆனால் அப்படி இல்லை.
சவுக்கு சங்கருக்கு ஆதரவு தானா நீங்க?
ஆதரவு தான் bro.
இல்லை, அந்த அளவுக்குலாம் இல்லை ப்ரோ. நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் நடக்கிறது வேற ஒன்று.
என்ன எதிர்பார்த்தீங்க இந்த ஆட்சி?
பத்து வருஷம் ஃபீல்டு இல்லாமல் இருந்தார். சரி வந்து நல்லா கொஞ்சம் புதுசாக நல்லா கஷ்டப்படாமல் இருக்கும்னு பார்ப்போம். ஏடிஎம்கே இருந்திருக்கலாம் போல தான் தோணுது. இவர் வந்து அந்த அளவுக்கு பெருசாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுற மாதிரிலாம் பண்ணல. ஆமாம், சொன்னது ஒன்று, செய்யறது ஒன்று.
இன்னும் கஷ்டமா இருக்குது. அவர் நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே உங்கள் நிலுவெல்லாம் கொடுத்துறேன்னாரு. நான் ரிட்டையர்ட் ஆகி பதினாறு வருஷம் ஆகுது. எனக்கு இன்னும் பத்து வருஷத்து டிஏ வரல.
அரசு ஊழியர்களுக்கு எப்பவுமே இந்த ஆட்சி சாதகமா தானே சார்?
சாதகமாக இருக்குது. நான்லாம் கஷ்டப்படுற சூழ்நிலை. இப்போ எனக்கு தொண்ணூறு தொ- நூறு மாதத்துக்கு கிட்ட டிஏ வரணும். என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க?
ஒன்றும் இது சார், அம்மா ஆட்சி கொஞ்சம் நல்லா இருந்தது, இந்த ஆட்சி ஒன்றுமே இல்லை.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.